Kasih ya cana di madu Kasih atria cana di madu Nontu benturki anawan hidu Dan nantar mau anik jadi madan lah Kasih gautama manikin adian lah Alasari, kasih gautama manikin adian kak Ya, padisantijila, iya nantalanya, iya nantalanya Maka, kasih gautama... আরবে মন। পাসলে লা বাবাদাবা ওগাইলা ননা। মালাজা জন ছে রাটাতেিয়েলো। প গনা হ না। মা সাতেশু স্ুডেন্জারা নোরা ন। মা হয়ে আমা ওয়া জামালে ভারটা হার রাে। এ নোইব প্র দামা আবনে। அண்ணாருங்கோ அன் எங்க சுதந்திரத்தை பார்த்தவங்களுக்கு ஐயய்யோ ஹூத்ரியனரா ஓஸ்து ஜெல்லு மேட்ச் ரெ அண்ணாரை இது ஜெல்லு மேட்ச் அவனோ ஸ்டார்ட்டிங் யானை மாதிரி తిண்டி తిண்டி ல பாலி ஆச்சு அவனோ லாஸ்ட்ல 99 டூர் வந்த ஓடிச்சோனதுல பெட்ரா ஓட ஒளிச்சத மஸ்ட் பாலிங் மானிப்ல அதறு சாமி ரெயரேன் त्रिपाठी மக்ககு வட்ட சப்போர்ட் டை மாதிரி பேட்டிங் டைய ஐயய்யோ பாஸ்ட் நம்ம ಕೈ ಜೋಡಿಸಿ ಅವನು ನಾ

இதுக்கு முடியும் நான் முடியும் பார்த்தாலும் அப்பாவுக்கு தெரியும் இதன்படி உடல் விசாரித்து வருவதாக சிலர் பார்த்து அவருக்கு நான் பிரித்து ஆர்ப்பாட்டம்